ஐம்பது ஆண்டு காலமாக வீடு கட்டி வசித்து வரும் அரசு நத்தம் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெற முடியுமா? என்ன செய்வது? வாருங்கள் பார்க்கலாம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி நாற்பத்தி இரண்டாவது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோக்கள் அனைத்தும் என்னுடைய எனது நண்பர்களுடைய அனுபவ தொகுப்புகள். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து பயன்படுத்தி உங்கள் நில உரிமை போராட்டத்தில் மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நத்தம் நிலத்தில் பட்டா இல்லை, பட்டா பெறுவதற்கு என்ன செய்வது, பட்டா பெறுவது எப்படி என்பது குறித்து பார்க்க இருக்கிறோம். அதாவது கிராம நத்தம் நிலங்கள் குடியிருப்புக்காக பிரிட்டிஷ் ஆட்சியில ஒதுக்கப்பட்டது. மேட்டு பகுதிகள், மேடான பகுதிகள், அங்கு தண்ணீர் பாய முடியாது, வெள்ளங்கள் வந்தால் அடித்து செல்ல இயலாது என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் கிராம நத்தமாக ஒவ்வொரு கிராமங்களிலும் வகைப்பாடு செய்யப்பட்டது. நிலம் என்பது ரெவன்யூ கணக்குகளை பல வகைகளில் வகைப்பாடாக பிரித்திருக்கிறார்கள். அந்த வகையில கிராம நத்தம் நிலங்கள் குடியிருப்புக்கானது. இவை கிராம பகுதியில விவசாயம் செய்யக்கூடிய மக்கள், விவசாய தொழிலாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தங்களுக்கென்று ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து தொன்று தொற்று ஆண்டாண்டு காலமாக அனுபவித்து அதில் குடிசைகள் அமைத்தும் அதில் வீடுகள் கட்டியும் குடியிருந்து வருகிறார்கள். இவற்றையெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ண வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நத்தம் நிலவரி சட்டம் கொண்டு வந்து அந்த சர்வேயை மேற்கொள்வார்கள். அந்த சர்வேல கிராம நத்தத்துல குடியிருக்கக்கூடியவர்களுக்கு குடியிருக்கக்கூடிய அந்த பரப்பளவு, காலியிடம், கொள்ளை, வைக்கோல் போர் போன்ற எல்லாம் சேர்த்து அவர்கள் பெயர்ல பட்டா வழங்கினாங்க அந்த அனுபவத்தின் அடிப்படையில். இன்னொன்னு, அவர்கள் பதிவுத்துறையில பதிவு செய்து வைத்திருந்த ஆவணங்கள் அடிப்படையிலும் பட்டா வழங்கியிருந்தார்கள். அத்துடன் ஏற்கனவே யூடிஆர் சர்வேல செய்யப்பட்டு யூடிஆர் பட்டாக்களாக வழங்கப்பட்ட விவசாய நிலங்களில் இருந்த குடியிருப்புகளையும் இந்த நத்தத்தோடு சேர்த்து அவைகளையும் நத்தம் நிலங்களா கொண்டு வந்துட்டாங்க. இவைகளெல்லாம் ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு வகையான பெயர்கள்ல கிராம கணக்குகள் எழுதப்பட்டு வந்தது. அவற்றையெல்லாம் மாற்றக்கூடிய வகையில கடந்த ஆண்டு அரசு ஒரு ஜியோ வெளியிட்டு, அதாவது பட்டா உள்ள நிலங்கள் ரைத்துவாரி நத்தம் என்றும் பட்டா இல்லாத நிலங்கள் அரசு புறம்போக்கு என்றும் வகைப்படுத்தியுள்ளார்கள். இவைகள்ல நான் நூறு ஆண்டுகளா குடியிருக்கிறேன், எனக்கு பதிவுத்துறையில ஆவணங்கள் இருக்கு, ஆனா பட்டா இல்லை. ஆனா இப்ப பட்டா கேட்டா கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கலாம். இப்ப இது என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. அதுல நில ஒப்படை இலவச பட்டா வழங்குவது இருபத்தி ஒன்னு வருவாய் நிலை ஆணையின்படி அந்த இலவச ஒப்படை பட்டா வழங்குகிறார்கள். அது கிராம பகுதிகளில் மூணு சென்டுமே, நகர் பகுதிகளில் இரண்டு சென்ட் நிலங்கள் வழங்கப்படலாம் என்று அது சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக மூன்று லட்சம் ரூபாய் நகரத்திலையும் கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கான வருமானம் ஆண்டுக்கு உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த இலவச பட்டா வழங்கப்படும். அதற்கு மேல வருமானம் உள்ளவர்களுக்கு இந்த இலவச பட்டா வழங்க இயலாது. அதே போல அரசு வேலையில் இருந்தாலோ அல்லது வந்து இன்கம் டாக்ஸ் செலுத்தி கொண்டிருந்தாலோ அல்லது வாகனங்கள் வைத்திருந்தாலோ இப்படி ஒரு பல்வேறு பட்டியலில் அவங்க கொண்டு போறாங்க. ஆக அந்த கிராம நத்த நிலங்கள்ல நாங்கள் நூறாண்டுகளா இருக்கிறோம். எங்களுக்கு வழி வழியாக பதிவுத்துறை ஆவணங்கள் இருக்கு. எங்களுக்கு இப்ப பட்டா இல்லை. நாங்க போய் கேட்டா நீங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்களா? நாங்க இல்ல, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறோம், சொந்தமா தொழில் செய்யறோம், இன்கம் டாக்ஸ் கட்டுறோம். ஆனா எங்களுக்கு அது பூர்வீக சொத்து, முன்னோருடைய சொத்து, நாங்கள் ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகிறோம், அதற்கு நீங்க பட்டா கொடுங்க அப்படின்னா இன்றைய தேதியில அதற்கு வழிவகை இல்லை. நீங்க இலவச பட்டா வாங்க முடியாது. உங்களுக்கு பத்திரப்படி பதினஞ்சு சென்ட் நிலம் இருக்கலாம். ஆனால் இலவச பட்டாவை என்று கேட்டு அந்த தகுதி உங்களுக்கு இருந்தால் கூட மூன்று சென்ட் மட்டுமே உங்களுக்கு வழங்க இயலும். அப்படித்தான் வருவாய் நிலை ஆணைகளும் அரசு உத்தரவுகளும் தற்போது நடப்பில் இருக்கு. இலவச பட்டா வழங்க வழிவகை இல்லை அப்படின்னு சொன்னா நாங்க பணம் கட்டி வாங்கிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. அதாவது வருவாய் வட்டாட்சியர் ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள நிலங்களை பட்டா வழங்கலாம். அதற்கு மேல் உள்ள ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் ஆர்டிஓ வழங்கலாம். அதற்கு மேல் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கலெக்டர் வழங்கலாம். அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட நிலங்களை வழங்கக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு நில நிர்வாக ஆணையர் அவர்களுக்கு மட்டுமே உள்ளது. இது வந்து நீங்க கைட்லைன் வேல்யூ பொறுத்து வருவாய்த்துறையினர் நிர்ணயிக்கக்கூடிய கட்டணத்தை செலுத்தி நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப இலவச பட்டாவை பொறுத்த வரைக்கும் அந்த பட்டா பெற்றுக்கொண்ட பிறகு பத்தாண்டுகளுக்கு அதை நீங்கள் விற்பனை செய்ய முடியாது. பத்தாண்டுகளுக்கு பிறகு விற்பனை செய்தாலும் அரசுடைய ஒப்புதல் பெற்று தான் விற்பனை செய்யணும் இப்படிங்கிற சில சிஸ்டமேட்டிக்ஸ்லாம் இருக்கு. இருந்தாலும் எங்களுக்கு பதிவுத்துறையில ஆவணங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள் ஆவணங்கள் நாங்கள் வச்சிருக்கிறோமே. அப்ப எங்களுடைய நிலம் தான் அது. அது எப்படி இப்போ சர்க்கார் புறம்போக்கு நிலமாக மையப்படுத்தப்பட்டது அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை முன்வைக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நத்தம் நிலவரி திட்டம் தொடங்கும் பொழுது அதுல அனுபவத்தில் இருந்தவர்கள் கண்டறிந்து பட்டா வழங்கப்பட்டது. சில ஊர்கள்ல அங்க நேரடியாவே போய் பார்க்காம அந்த நத்தம் நிலவரி திட்ட தாசில்தார் தன்னிச்சையாக அந்த ஊர் பெரியவர்கள் நாட்டாம கொத்துக்கார இப்படி இருக்கக்கூடியவர்கள்லாம் சொன்னதை வச்சுட்டு பட்டா கொடுத்திருக்காங்க. அப்படி அவர்கள் வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்பட்டவர்கள் என்று அவர்களுக்கு தேவையான ஆட்களுக்கு மட்டும் அந்த காலகட்டத்தில் பட்டாக்கள் பெறப்பட்டுள்ளது. இன்னொரு வகையில அவர்கள் பூர்வீகமாக அந்த நிலம் அங்க இருந்திருக்கு. ஆனா வீடெல்லாம் இடிஞ்சு அங்க நிலம் மட்டுமே இருக்கு, வீடு இருந்திருக்காது. இவரெல்லாம் வெளியூர்ல ஏதாவது வேலையாக இருந்திருப்பார்கள், வெளியூர்ல செட்டில் ஆயிருப்பாங்க. அந்த நிலங்களை எல்லாம் அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா சர்க்கார் புறம்போக்கு காலி மனை அல்லது காலி இடம் என்று Natham adangaலையும் தாக்கல் செஞ்சுட்டாங்க. இப்போ அதற்கு தான் இவர்கள் வந்து பட்டா கேட்டிருக்காங்க. அந்த நிலங்களில் தொடர்ந்து குடியிருப்பவர்களும் விடுபட்டு போனது இது போன்றுதான். நாங்க தொடர்ந்து நிலத்துல தான் குடியிருந்துட்டு இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு பட்டா இல்லை அப்படின்னா அந்த நத்தம் நிலவரி திட்டம் சர்வே நடக்கும் பொழுது அந்த சர்வே நடப்பதே மக்களுக்கு தெரியாமல் போய் வீடு கட்டி குடியிருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால, அவர்களுக்கு அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்தாத காரணத்தால அவர்களுக்கு பட்டா இல்லாமல் அது சர்க்கார் புறம்போக்கு நிலமாக உள்ளது. இதற்கு பட்டா பெறுவதற்கு மூன்று லட்சம் ரூபாய்க்கு கீழே ஆண்டு வருமானம் உள்ளவர்கள் இலவச பட்டாவாக மூன்று சென்ட் பெற்றுக்கொள்ளலாம். கிராம பகுதியில், நகர பகுதியில் ரெண்டு சென்ட் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் பத்திரங்கள் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அதற்கு எப்படி பட்டா பெறுவது, அதற்கு என்ன வழி என்று சொல்லி அடுத்த வீடியோல முழுமையாக பார்ப்போம். சர்க்கார் புறம்போக்கு நிலங்களுக்கு பத்திரம் இருக்குது, ஆனா பட்டா இல்லை. அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு அவற்றை நாம் பத்திரப்பதிவு செய்ய முடியுமா முடியாதா என்பது குறித்து ஆர்டியில் நான் பெறப்பட்ட தகவல்களை உங்கள் முன் வழங்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.